அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைத்து நபர்களுக்கும், புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களுக்கும், மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு. ரேஷன் கடைகளில் பல்வேறு புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்த நபர்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி ரேஷன் அட்டை விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்கள் ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட நிலையில் மீண்டும் ரேஷன் அட்டை அச்சடிக்கும் பணி தொடங்கப்பட்டாங்க. இதன் காரணமாக இந்த மாதம் ஆகஸ்ட் முதல் அனைத்து நபர்களுக்கும், அதாவது இரண்டு புள்ளி இரண்டு நாலு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்து அந்த ரேஷன் அட்டையில் தகுதியான நபர்கள் கட்டாயம் இந்த மாதம் முதல் பெற்றுக்கொள்ளலாம் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவர்கள் வீடு தேடி ரேஷன் அட்டை விநியோகம் செய்யப்படும் தற்போது தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் வரக்கூடிய நாட்களில் கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலியமாக அனைத்து மக்களுக்கும் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ இன்னொரு புதிய அறிவிப்பும் அறிவிக்கப்பட்டாங்க. ரேஷன் அட்டை புதிதாக விண்ணப்பித்த நபர்கள் மீண்டும் கட்டாயம் விண்ணப்பித்து புதிய ரேஷன் அட்டை பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பெயர் மாற்றம் மற்றும் பெயர் திருத்தம், புதிய ஸ்மார்ட் கார்டு விண்ணப்பித்து அந்த நபர்களும் கட்டாயம் இந்த மாதம் முதல் பெற்றுக்கொள்ளலாம் அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி பெற்றுக்கொண்ட நபர்கள் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியான நபர்களாக இருந்தால் மீண்டும் விண்ணப்பித்து வரக்கூடிய செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் பெற தகுதியான நபர்கள் கண்டிப்பாக அவரவர் வங்கி கணக்கில் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. ரேஷன் கடைகளில் வரக்கூடிய நாட்களில் அனைத்து மாவட்டங்களிலும் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்னாடி நீங்கள் வீட்டிலிருந்து பைகள் கொண்டு போன பிறகுதான் உங்களுக்கு அரிசி, பருப்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் வந்து இலவசமாகவும் விலை மலிவாகவும் கொடுக்கப்பட்டு வராங்க. ஆனால் தற்போது வரக்கூடிய நாட்களில் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்படுவதன் காரணமாக எல்லா பொருட்களோட தரம் வந்து உயர்த்தப்பட்டு மீண்டும் பாக்கெட்டில் விற்பனை செய்யப்பட உள்ளதாக தற்போது தமிழக அரசு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். இதன் காரணமாக எந்த ஒரு பொருட்களும் திருடு போக வாய்ப்புகள் கிடையாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.